அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். பிரதோஷத்தை பற்றி ஒவ்வொரு பிரதோஷம் அன்றும் பேசினால் கூட போதாது. ஏன்னா பிரதோஷம் அவ்வளவு சக்தி மிக்கது. எத்தனை பூஜைகள் நாம் செய்தாலும் பிரதோஷம் ஒரே ஒரு பூஜையை நாம் செய்யும்போது அத்தனை பலன்கள் கிடைக்கும். மற்ற பூஜைகள் பலன் தராதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எல்லா பூஜைகளும் நமக்கு நிச்சயமாக பலனை கொண்டு வந்து நம்மிடத்தில் சேர்க்கும். அதே சமயத்தில் பிரதோஷமும் மிகவும் சிறப்புமிக்கது. பிரதோஷத்தினன்று நாம் ஒரு பொழுது இருந்து ஈஸ்வரரை ஆராதனை செய்வது சிறப்பு. அப்படி ஒரு பொழுது இல்லை அப்படின்னாலும் அந்த நேரத்தில், அதாவது மாலை நாலரை மணியில் இருந்து ஆறு மணிக்குள் கோவிலுக்கு சென்று வழிபாடுகளை செய்தால் கூட நமக்கு அத்தனை நன்மைகள் ஏற்படும். இன்றைய தினம் சோமவார பிரதோஷம். திங்கட்கிழமை ஈஸ்வரருக்கு உகந்த நாள். அந்த நாளில் பிரதோஷம் வருவது மிகவும் சிறப்பு. பிரதோஷம் பார்த்திங்கன்னா அந்த நேரமாகப்பட்டது ரொம்பவே சிறப்பு. அதாவது நித்திய பிரதோஷம், பக்ஷ பிரதோஷங்கள் இப்படி இருக்குது. நித்திய பிரதோஷம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நாலரை மணியிலிருந்து ஆறு மணி அந்த கால நேரம்தான் பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி பக்ஷ பிரதோஷம் அப்படின்னா வளர்பிறையில் ஒரு நாள், தேய்பிறையில் ஒரு நாள், இந்த நாளில் வருவது பக்ஷ பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து சிவாலயங்களில் மிகவும் விரிவாக நந்திதேவருக்கு ஆராதனைகள் எல்லாமே நடைபெறும். சுருட்டப்பள்ளியில் இருக்கின்ற பள்ளி கொண்ட ஈஸ்வரர் கோவிலில் இந்த பிரதோஷம் தோன்றியதாக நமக்கு வரலாறுகள் கூறுகின்றது. முன்காலத்தில் அங்கே தான் இந்த ஒரு நிகழ்வு நடந்ததாக சொல்லப்படுகின்றது. முடிந்தவர்கள் அங்கு சென்று வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அது வந்து ஊத்துக்கோட்டைக்கு போகின்ற சாலையில் பள்ளிக்கொண்ட ஈஸ்வரர் கோவில் இருக்குது. அங்கு வந்து மிகவும் சிறப்பாகவும் சனி பிரதோஷம் மிகவும் விமர்சையாகவும் கொண்டாடப்படுகின்றது. எந்த கோவிலிலும் இல்லாத ஒரு அற்புதமான காட்சி அங்கே என்ன அப்படின்னா, பார்வதியினுடைய மடியில பரமேஸ்வரன் வந்து படுத்துக்கொண்டு இருப்பதாக, அதாவது ரங்கநாதர் மாதிரி ஈஸ்வரர் காட்சி தருவது அந்த கோவிலில் மட்டும்தான். விசேஷ தினங்களில் அந்த கருப்பான மூர்த்திக்கு வெள்ளியால் செய்யப்பட்ட அந்த கிரீடங்கள் மற்றும் சுவாமிக்கு வந்து ஆபரணங்களாக மற்றும் கவச்சங்களாக வெள்ளி கவச்சங்களை அணிவிப்பார்கள். பார்ப்பதற்கு கண்கள் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பரமசிவன் மற்றும் பார்வதி நமக்கு காட்சி தருவாங்க. முடிந்தா உங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க.
இன்றைய தினம் நாம் வந்து ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை இருக்குது. இதை வந்து உங்களால் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, அல்லது எப்படி செய்யணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதை கேட்டு மானசீகமாக செய்வதாக பாவனை செய்தால் கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு புண்ணியம் என்பது ஏற்படும். வெள்ளருக்கும் செடி இருக்கு இல்லையா, அதற்கு கீழே இருக்கக்கூடிய மண், ஆலமரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய மண், அரச மரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய மண், இந்த மண்களை எடுத்து நாம் வந்து ஈஸ்வரர், அதாவது லிங்க சொரூபத்தை செய்து அந்த சொரூபத்திற்கு சிகப்பு சந்தனம் அல்லது வந்து மாமூலாக நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த சந்தனத்தினால் அலங்காரம் செய்து குங்குமம் வைத்து பஸ்மத்தினால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அதாவது விபூதியால் அர்ச்சனை செய்து இன்றைய தினம் இலுப்ப எண்ணெய் அல்லது கடுகு எண்ணெய் அல்லது நெய் இவற்றில் ஏதாவது ஒன்றினால் தீபத்தை ஏற்றி, இரண்டு தீபங்களை ஏற்றி வில்வ இலையை சமர்ப்பணம் செய்து தாரித்ர துக்க தகன சிவ ஸ்தோத்திரம் அல்லது சிவ சாலீசா இதில் ஏதாவது ஒன்றை படிக்கும்போது கடன்கள் குறைந்து செல்வ வளம் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.